Hall 16க்கு 10 ஒரு ஹால், காமன் டாய்லெட். அப்படியே உள்ளே போனோம்னா 16க்கு 10 ஒரு பெட்ரூமு, அதுக்கு அட்டாச் டாய்லெட்டு. அப்படியே உள்ளே போனோம்னா ஒரு 6க்கு 8 இல்லைன்னா 6க்கு 6 சம்திங் ஒரு அளவான கிச்சன். இதோட ஒரு போர்ஷன் முடிஞ்சுச்சு. இப்படி இதோ உள்ளே போனோம்னா அந்த பெட்ரூம்லேருந்து அதுதான் மெயின் டோர். இதிலேருந்து இது ஹாலு. ஹால் வந்து 16க்கு 10 சேம் பொசிஷன். இதுக்கு ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இப்படியே உள்ளே போனோம்னா ஒரு 10க்கு 10 ஒரு பெட்ரூமு, இதுக்கு ஒரு அட்டாச்சு டாய்லெட்டு. இது மெயின் டோரு. இது வந்து 10க்கு மேபி ஒரு 5.5 அடி இருக்கும் ஒரு கிச்சன். இது ஒரு போர்ஷன், இது ஒரு போர்ஷன், மொத்தம் 2 போர்ஷன். இந்த இடம் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அப்போ இது ஒரு வீடாயிரும், அது ஒரு வீடாயிரும். இது 20க்கு 10 ஹாலு. சேம் ஒரு ஹாலுக்கு ஒரு டாய்லெட்டு, 16க்கு 10 ஒரு பெட்ரூமு, ஒரு டாய்லெட்டு. இப்படி உள்ளே போனோம்னா இது ஒரு ஹாலு, இங்கே ஒரு பெட்ரூமு, அதுக்கு தனியாக ஒரு டாய்லெட்டு, லாஸ்ட்டில் ஒரு கிச்சன். இது லைட்டாக ஒரு போர்ட்டிகோ மாதிரி சம்திங். இது அந்த சந்து.
கீழே மட்டும் மாறி வரும். கீழே மட்டும் சின்ன வீடு.
இதே சேம் தான் மேலேயும். Ground floor, first floor, second floor, இதே பேட்டர்ன் தான் மேலேயும். படி துண்டை வெளியே வருது.